சண்டே அதுமா கறி குழம்பு செய்யலைன்னா எப்படி? கறி குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சிக்கன் குழம்பு வச்சுட்டு காலைல இட்லி ஊற்றலான்ட்டு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா போட்டி எடுத்துகிட்டு வரேன், குடல் எடுத்துகிட்டு வரேன், அது கூட வந்து ரத்தமும் எடுத்துகிட்டு வரேன்னு காலையிலே சொன்னாங்க. இது ரெண்டோட முடிச்சிடலான்னு. இவங்க போய் குடல் கேட்கும்போது குடல் காலி ஆயிடுச்சுன்ட்டாங்களாம். ரத்தத்துக்கு வந்து வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்ட்டு ரத்தத்தை மட்டும் ஒரு ஆர்டர் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. நீ சிக்கன் குழம்பு செய்ப்பா, அது குடல் வந்து இல்லையா, ரத்தம் வந்து லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. சரி சிக்கன் குழம்பு செஞ்சுட்டு இட்லி ஊற்றலான்னு இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இந்த காக்கா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கறி குழம்பு செஞ்சது அதுமா காக்கான்னு ஜன்னல் வந்து கத்திக்கிட்டே இருந்தது. அதுக்கு நான் ரஸ்க்கு போட்டேன். நான் செய்யவே இல்லை குழம்பு, அதனால் ரஸ்க்கு போட்டேன். ரஸ்க்கை பார்த்துட்டு என்னையும் பார்க்குது, ரஸ்க்கையும் பார்க்குது. என்னடி நீ கறி குழம்பு செஞ்சுட்டு ரஸ்க்கை போட்டிருக்கேன்னு பார்த்துட்டு இருந்து ரஸ்க்கை சாப்பிடவே இல்லை. மற்ற நாள்லாம் ரஸ்க்கு சாப்பிட்றோம். சரி அப்புறமா ரத்தம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த ரத்தத்தை நான் பிசைஞ்சிட்டே இருக்கும்போது வந்து திருப்பி கத்திக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா ரத்தம் போட்டதுக்கப்புறமா அதை எடுத்து சாப்பிட்டுட்டு போகுது அது. அப்புறம் ரத்தமும் செஞ்சுட்டேன். ரத்தம் வந்து எப்போவும் செய்கிற மாதிரி தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு இதெல்லாம் போட்டு சீரகம் போட்டு இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் போடணும். இதுக்கு பச்சை மிளகாலாம் போட்டு இது நல்லா வெந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக மிளகுத்தூள் போட்டு கிண்டி எடுத்தாச்சு. இவங்க சாப்பிட்டுட்டு இருக்க கேப்லேயே நான் வந்து ரத்தத்தையும் செஞ்சு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டேன். அதுக்குள்ளேயே செஞ்சுட்டேன் நாங்கள், இது ரொம்ப ஈஸி தான், சீக்கிரம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டு இருந்த கேப்பில் எடுத்துன்னு கொடுத்துட்டு நானும் வந்து சாப்பிட உக்காந்துட்டேன். நான் சண்டே அதுமா இந்த மாதிரி நான்வெஜ் குழம்பு சாப்பிட்டுக்கிட்டே வந்து காமெடி படம் பார்க்கறது யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள். சிலுக்குவார்பட்டி சிங்கம் போட்டிருந்தான் விஜய் சூப்பரில், அதை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த ஜோவின் இவன் வந்து பக்கத்து வீட்டு பையன், இப்போ வந்து காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ தான் வந்திருந்தாங்க. அவங்க கூட கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தோம்.